வந்தே மாதரம். இந்த மழைநீர் வடியா கால்வாய் போராட்டம் எனக்கு 2011இல் ஆரம்பிச்சது. எங்கள் வீட்டு பக்கத்தில் முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலம் வீடு இருக்குது. அவருக்கு எதிர்த்தாப்ப அவர் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ரோடு மூலையில் மழைநீர் வடியாமல் தண்ணி தேங்கி நின்று பயங்கரமாக ஒரே துர்நாற்றம். அந்த பக்கம் தான் ஜிகே வாசன் வீடெல்லாம் இருக்குது. பெரிய பெரிய ஆளுங்க வீடு, ஜெயந்தி நடராஜன் வீடு அங்கே தான் இருக்குது. அந்த பக்கம் EVK Elangovan இருந்தார். ஆனால் அவங்கெல்லாம் யாரும் காரில் போகிறவங்க கண்டுக்கல. நான் அதெல்லாம் வச்சு அப்புறம் 2013இல் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன் ஹைகோர்ட்டில். ஒன்றா அந்த பெஞ்சில் இருந்த ரெண்டு மாக படித்த நீதிபதிகள் இவர் வந்து அரசியலுக்காக பண்ணியிருக்கார் இந்த வழக்கை அப்படின்னு 2013இல் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்புறம் 2017 நான் அதுக்கப்புறம் சரி விடு, எவனா கொசு கடிக்குது நமக்கு என்னன்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கு பிறகு 2019இல் பார்த்தீங்கன்னா இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் கான்ட்ராக்டுக்காரங்க அவங்களுக்குள்ள சண்டை கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இனிமேல் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் கோர்ட்டுக்கு போனேன். அப்போ போகும்போது 2013இல் டிஸ்மிஸ் பண்ணாங்க இல்லையா, 2014இல் கார்பரேஷன் வெப்சைட்டில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, storm water drains as of now there is 2014இல் as of now there is 800 kilometres length network of storm water drains in the city. These drains are built to carry away rain water during monsoon period and should remain dry during the other seasons. But these drains are found with water stagnation throughout the year, leading to mosquito menace. Geographically, Chennai is a plain terrain and lacks natural gradient for free runoff. அதாவது சென்னை நகரம் வந்து மட்டமாக இருக்குது, சமதரையாக இருக்குது. அதனால் தண்ணி வடிகிறது கிடையாது. தண்ணி வடியாமல் அப்படியே தேங்கி நிற்கிது வருஷம் பூரா. அது கொசு உற்பத்தி ஆகுது, மலேரியா வருது, டெங்கு வருது. <laughs> மஸ்கிட்டோ மெனசுனா என்ன, அப்புறமா மலேரியா டெங்குலாம் தான் வரும். இது வந்து நான் இந்த மாதிரி ஒரு பேனர் ஒன்று அடித்து எங்கள் வீட்டு வாசலில் தொங்க விட்டுருந்தேன். 2019இல் இந்த வழக்கு விசாரணை கொண்டு வந்தேன். 2019 அக்டோபர் 18ஆம் தேதி நீதிபதி என்ன விசாரிக்கல. ஐட்டம் நம்பர் 4 அப்படின்னா நான் எந்திரிச்சு நின்னேன். 29770 of 2019 நான் எந்திரிச்சு நின்னேன். என்ன கூப்பிடல. வேறு ஐட்டம் நம்பர் 27இல் சொல்லி ஒரு வக்கீல் எந்திரிச்சு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார். மழைநீர் வடியா காலில் பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தார் அவர். அப்புறம் Mohanraj, I am not going to pass any orders. நீங்கள் ஏப்ரல் நவம்பர் மாதம் கேஸ் லிஸ்ட் ஆகும், post it on list, November 11th என்னமோ டேட் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த வழக்கு இது வரைக்கும் வரல. இது வந்து என்னுடைய பங்கு. அதுக்கப்புறம் ஜூனியர் விகடனில் மழைநீர் வடிகால் கால்வாய் அறவைக்காட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி ஜூனியர் விகடனில் போட்டு அது பரபரப்பாக வந்தது. ஆனால் அதை பற்றி யாரும் கவலைப்படுறது கிடையாது. நம்ம ஜனங்க 4000 கோடி கொள்ளைங்கிறாங்களே, தண்ணி தேங்கி நின்று கொசு தான் உற்பத்தி ஆகுது. இதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அங்கங்கே எங்கெங்கெல்லாம் குளமெல்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்கோ அந்த குளத்தெல்லாம் எடுத்து இப்போ வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் நான் ஆர்டர் வாங்கிட்டேன் 2018இல். அது சுப்ரீம் கோர்ட்டில் தூங்கிக்கிட்டு இருக்குது. வாங்கினா அந்த பெரிய குளத்தை ஒன்று கொண்டு வந்தாங்கன்னா அங்கே தண்ணி அந்த பக்கம் இருக்க தண்ணியெல்லாம் கபாலி கோயில் நிரம்பி வழியிற மாதிரி இந்த வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் நிரம்பி வழியும். அதே மாதிரி விருகம்பாக்கம் பெருமாள் கோயில் குளம் கொண்டு கேஸில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு குளம் இருந்தது, மேப்பெல்லாம் காட்டியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனாலும் அந்த குளத்தை கொண்டுறதுக்கு டிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாநகராட்சி சொந்தம், அவருக்கு சொந்தம், இவருக்கு சொந்தம்னு சொல்லி குளத்தை ஆட்டிய போடுற வேலையில் தான் இருக்கிறாங்க.
அதாவது எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அங்கே கார்பரேஷன் வெப்சைட்டுக்கு போய் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். ஒன்று அப்புறமா நீங்கள் இதை பிரிண்ட் எடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி வரும். நான் இப்போ படித்து பார்த்தேன் பாருங்கள், இப்படி தான் வரும். அதனால் 4000 கோடி 4000 கோடி போச்சு போச்சு போச்சுன்னு சொல்கிறத விட்டுட்டு இந்த அது வேண்டவே வேண்டாம். நீங்கள் குளம் இருக்கிற குளத்தெல்லாம் ரொப்புங்க, இருக்கிற ஏரியில் இருக்க ஆக்கிரமிப்பெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச ஆக்கிரமிப்பெல்லாம் எடுங்க. இன்னும் வித்தியாசமான முறையில் விஞ்ஞானம் முன்னே எவ்வளோ இதாக இருக்குது. அதனால் மழைநீர் சேகரிப்பு மையத்தை எப்படி எப்படியோ கொண்டு போகலாம், அப்படிலாம் செய்யுங்க. அப்புறமா அது நம்ம ஜனங்களுக்கு என்னென்னா கொசு உற்பத்தி ஆகுது, டெங்கு வருதுன்றாங்க. நம்ம ஜனங்களுக்கு அதெல்லாம் ஒரு அக்கறையே கிடையாது. இந்த பேனர்லாம் பார்த்து அந்த பேனரில் தொங்க விட்டு எங்கள் வீட்டு வாசலில் கார்பரேஷன் இன்ஜினியர் ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டரும் இன்னொரு இன்ஸ்பெக்டரும் வந்தாங்க. சார் என்ன சார் நல்லா இல்லை சார், எடுத்துருங்க சார்னாரு. வாங்க எதிர்த்தாப்பில் வாங்க, ஒரு 4 பேர் கூட்டு வந்துருக்கீங்களா, கூட்டு வந்துருங்க சார். அந்த மழைநீர் வடிகால் கால்வாய் மூடியை தூக்குங்கண்ணே. தூக்கணுன்னு உள்ளேருந்து குப்புன்னு கொசு வந்தது. இருந்தாலும் இந்த 2 அதிகாரிங்க வீட்டை தேடி வந்துட்டாங்களேன்னு சொல்லி நான் அந்த பேனர் எடுத்துட்டேன். இருந்தாலும் இதை இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கேன். மக்கள் வந்து இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். 4000 கோடி கொள்ள போகிறது இல்லை, 4000 கோடி செலவே ஆயிருக்காது. இதுக்கு முன்னாடி திமுகவில் 1996இல் திமுக ஆட்சியில் ஒரு காமெடி நடந்தது, அதையும் சொல்லிடுறேன். எங்கள் ஊர் தூத்துக்குடி மாவட்டம் குரங்கணி ஆற்றுக்கு இந்த பக்கம், தாமிரபரணி ஆற்றுக்கு இந்த பக்கம், அந்த பக்கம் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு பாலம் கட்டுறாங்க, கட்ட போகிறாங்க, ப்ரொப்போஸ்டு பாலம் ஒன்று. அதில் வந்து திட்ட மதிப்பீடு 1,45,00,000 ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு போல் வச்சுருக்காங்க. அந்த ஊரில் சிவில் இன்ஜினியரிங் படித்த பையன், புதுசாக படித்த பையன் அந்த போர்டை பார்க்குறான். இது என்ன அது 16 லட்ச ரூபாயில் கட்டிடலாம், இது என்ன 1,46,00,000 ரூபான்னு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நேராக கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறான். அவன் குறை தீர்ப்பு நாளில் போய் கொடுக்குறான். உடனே அந்த போர்டை 1,45,00,000ங்கிறத அழிச்சிட்டு 25 லட்சம்னு மாற்றிட்டாங்க. அப்படின்னா ஒரு பாலத்துக்கு இவ்வளோ அடிச்சிருக்காங்கன்னா 106 பாலம். அப்போ இப்போ இந்த 4000 கோடியில் ஒரு 500 கோடி செலவாயிருக்கு, இல்லை 300 கோடி தான் செலவாயிருக்கும். பாக்கி எல்லாம் கட்சிக்காரன் கான்ட்ராக்டர் போயிருக்கும். நம்ம இன்கம் டேக்ஸ் வந்து சிறைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. என்னடா திடீர்னு ஒரு கார் வாங்கியிருக்காரா, திடீர்னு இப்படிலாம். இப்போ நான்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன். ஒரு இன்ஸ்பெக்டர் ரொம்ப கொஞ்சம் கிராண்டாக கல்யாணம் பண்ணார் ஒரு பொண்ணுக்கு. மறுநாள் காலையில் விஜிலன்ஸ் வந்துட்டான் அவர் வீட்டுக்கு ரெய்டு பண்ணுறதுக்கு. எவ்வளோ பணம் எப்படி செலவழிச்சிங்க அப்படின்னு. அதே மாதிரி நான் ஒரு குடும்ப நிகழ்ச்சியை வச்சுருந்தேன், ஒரு மண்டபத்தில் வச்சுருந்தேன். வந்து 2 விஜிலன்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க என்ன வந்திருக்காங்கன்னா, நான் வந்து கிளப்புக்காரனை கூப்பிட்ருக்கேனா, ஒயின் ஷாப்காரனை கூப்பிட்ருக்கேனா, அவனை கூப்பிட்ருக்கேனா, இவனை கூப்பிட்ருக்கேனா, என்னை குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு. நான் யாரையும் கூப்பிடல, உறவினர்கள் மட்டும்தான் கூப்பிட்டுருந்தேன். அப்படி பாஞ்சு பாஞ்சு விஜிலன்ஸ் பிடிக்கும், இன்கம் டேக்ஸ் பிடிக்கும். ஆனால் இந்த 4000 கோடி கொள்ள போயிருக்கு. நிஜமாவே சின்சியராக இன்கம் டேக்ஸ் வேலை பார்த்ததுன்னா பாதி பேர் பணத்தை பிடிங்கிடலாம். அதனால் மழைநீர் வடிகால் கால வேண்டாம், மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுவோம். ஆக்கிரமிப்பு குளங்களை இருக்கும் குளங்களை ஆட்டு ஆக்கிரமிப்பதில் மீட்டு அதில் தண்ணி சேகரிப்போம், தண்ணி சேகரிப்போம். ஜெய்ஹிந்த்.